ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். த்வாதஶ ஜ்யோதிர்லிங்கானி பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். ஜோதிர்லிங்கம் என்பது பரமசிவனார் தன்னை ஒளி வடிவில் வெளிப்படுத்திக் கொண்ட, அதாவது சிவபெருமானின் எல்லையற்ற ஒளி வடிவான தெய்வீக சக்தி வடிவம். இந்த ஜோதிர்லிங்கம் சிவபெருமானின் சுயம்புவான பிரகாசமான வடிவமாக வழிபடப்படுகின்றது. இவ்வாறு சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் இந்தியாவில் உள்ளன. த்வாதஶ ஜ்யோதிர்லிங்கானி பனிரெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களின் பெருமைகளையும் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களின் மகிமைகளையும் விவரிக்கின்றது. இந்த ஜோதிர்லிங்கங்களின் நாமங்களை மாலையிலும் காலையிலும் படிக்கும் மனிதனுடைய ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களும் இந்த நாமங்களை நினைத்தாலேயே அழிந்துவிடும். இந்த ஜோதிர்லிங்கங்களை தரிசிப்பதாலேயே பாவங்கள் நசிந்து போகும். எவர் மீது மகேஸ்வரன் திருப்தி அடைகிறாரோ அவருடைய கர்மங்கள் அனைத்தும் தொலைந்துவிடும். மிகவும் விசேஷமான இந்த ஸ்தோத்திரத்தை சிவபெருமானுக்கு உரிய விசேஷ நாட்களில் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை தரும். த்வாதஶ ஜ்யோதிர்லிங்கானி. ஸௌராஷ்ட்ரே ஸோமநாதம் ச ஶ்ரீஶைலே மல்லிகார்ஜுநம் உஜ்ஜயின்யாம் மஹாகாலம் ஓம்காரமமலேஶ்வரம் பரல்யாம் வைத்யநாதம் ச டாகின்யாம் பீமசங்கரம் ஸேதுபந்தே து ராமேஷம் நாகேஷம் தாருகாவனே வாராணஸ்யாம் து விஸ்வேஷம் த்ர்யம்பகம் கௌதமீதடே ஹிமாலயே து கேதாரம் குஷ்மேஷம் ச சிவாலயே. ஏதானி ஜ்யோதிர்லிங்கானி சாயம் பிராதः படேன்னரः சப்தஜன்மக்ருதம் பாபம் ஸ்மரணேன வினஷ்யதி. ஏதேஷாம் தர்ஷனாதேவ பாதகம் நைவ திஷ்டதி. கர்மக்ஷயோ பவேத்தஸ்ய யஸ்ய துஷ்டோ மகேஸ்வராः. இதி த்வாதஶ ஜ்யோதிர்லிங்கானி.